இதுக்கு தான் அக்யூஸ் மாதிரி துரத்திட்டு வந்தீங்க ஹார்ன் அடிச்சுட்டு.
A few moments later.
என்ன வேற ஆஃபரை வேற முப்பத்தி அஞ்சு நாளா போட்டாச்சு, இன்னும் வண்டி வேற சிக்கவே மாட்டேங்குது. எங்க போய் எப்படி வண்டி பிடிக்கணும் ஒன்றும் புரியவே மாட்டேங்கிறா.
அதெல்லாம் எடுத்துக்கலாம்ண்ணா.
எங்க எடுக்கிறது? யாரை கேட்டாலும் வண்டி எந்த ரேட்டுக்கு இருக்கா இருக்கான்னா ஒரு ஆள் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம கொடுக்குற பீஸ் எங்கேயாச்சும் ட்ரை பண்ணி பார்த்தாலும் நம்மளுக்கு கொடுக்க ஆள்லாம் போச்சு. என்னதான் பண்றது? ரோட்ல போற வாரங்கிறத நீ பிடிச்சி போட மாட்டேங்குது. ஆட்டோ போகுது, லாரி போகுது,
சும்மா இருக்க மாட்டீங்க நீங்க. ரோட்ல வர வண்டியை பூரா பிடிச்சி பிடிச்சி வித்துருவீங்க போல.
ஒரு டிராக்டர்லாம் வருது குறுக்க. டிராக்டர் நம்ம விற்கிற மாதிரி இருந்தா வாங்கிடலாம்.
ஐயா பாவம் அவரு தடுமாறிட்டு இருக்காப்புல தார் ரோடு வருது.
அப்படியே போய் அவங்க கூட பார்த்தலாம்.
நீங்க ஏதோ திட்டி வாங்காம இருக்க மாட்டீங்க போலயே.
போய் கேட்டு பாப்பேன், வண்டிக்கு கொடுக்க மாட்டா கொடுங்க, உங்க ஆஃபருக்கு வண்டியே இல்லை, ஏர் செட் பண்ணி வாங்கன்னு வாங்க. பேச கொடுக்காம போறாங்க. நல்லா தான் இருக்குது. ஆ ஐம்பத்தேழு பிபி இருபத்தி நாலு இருபத்தி நம்பர் ஃபேன்சி நம்பர் தான் இருக்குது. பேசியே பார்த்துருவோம். போய் வண்டி என்னன்னு பார்த்து விலையை பேசிடுவோம். வண்டி விட வேண்டாம், அந்த வண்டி வேற வண்டியை பேசி முடிச்சிருவோம்.
என்ன சொல்றீங்க நிஜமாவா?
இங்க வண்டி எப்படி நிறுத்துறது?
நிறுத்திட்டீங்க சொன்ன மாதிரி.
அப்புறம் என்ன பண்றது? அந்த அங்க போய் லாக் பண்ணிடலாம். லாக் பண்ணிட்டு
என்னன்னா கொல்ல கூட்டத்தை விட மோசமா இருக்கே.
வண்டி நிறுத்திட்டு வேணாம், நிக்க வச்சுட்டேன். போய் போய் பேசு வேற.
நான் பேசுறதா?
போ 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 போய் பேசு.
நம்மள இன்னைக்கு அடி வாங்காம விட மாட்டார். அண்ணா அந்த வண்டி எங்களுக்கு கொடுக்குறீங்களா? பணம் கொடுத்து நாங்க வாங்கிக்கிறோம்.
கொடுக்க மாதிரி ஐடியா கிடையாதுன்னா இதுக்கு தான் அக்யூஸ் மாதிரி துரத்திட்டு வந்தீங்க ஹார்ன் அடிச்சுட்டு.
ஏன் இருங்க, எங்க ஓனர் வர சொல்லுங்க. நான் செந்தில்ண்ணா, நீங்க பாருங்க கோர்த்து விட்டு கம்முன்னு உள்ள உட்காந்துக்கிட்டீங்க. அட வாங்க, அவர் வண்டி தர மாட்டேன்னு நீங்க பாருங்க கம்முன்னு உட்காந்துட்டீங்க. வாங்க வந்து பேசுங்க, உங்களை கூப்பிடுறேன்.
கரெக்ட், யார் வரா நான் பார்க்குறேன். எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. ஹர்ஷா காசா தெரிஞ்சிருந்தேன். ஆ வாங்கண்ணா, உங்களை பார்க்க தான் நான் வந்துட்டு இருக்கேன்.
உங்களை தான் நாங்கள் பிடிக்க முடியுமான்னு இருக்கோம், நீங்க அந்த ஸ்பீடா போயிட்டு இருக்கீங்க. அப்புறம் வண்டி கொடுத்தலாம் சொல்லி ஒரு ஐடியா கேட்டா நம்ம ஆளு, நீங்க என்ன தர மாட்டேங்குது.
சரிங்களா, உங்க அங்கே தான் கொண்டு வரலான்னு வந்து கொண்டு வந்து ஆமாங்கண்ணா, வேற எங்கேயும் கொடுக்க கூட உங்கள்கிட்ட தான் கொடுக்க முடியும்.
ஓ, ஹர்ஷா கார்ஸ் தான் வந்துட்டு இருக்கீங்களா? கண்டிப்பா அந்த ஆதரவை கண்டிப்பா என்னைக்கும் நன்றிங்க.
ஓகே,
அதே மாதிரி வந்து இங்கே ஆன் ஸ்பாட். நீங்க எந்த ஊருண்ணா?
சோமனூருங்க.
சோமனூர் தானுங்களா? சரி, அப்படியே ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க அப்படியே உங்களை பஸ் வச்சுட்டு நாங்கள் வண்டியை தூக்கிட்டு போயிடுறோம். ஏன்னா எங்களுக்கு முப்பத்தஞ்சாயிரம் முப்பத்தஞ்சு வண்டி ஆஃபர்ல தேவைப்படுது.
ஓகேங்க, எடுத்துக்கோங்க. ஓகே, பார்த்து பார்த்து
பார்த்துட்டீங்களா? அதுக்கு வண்டியே கிடைக்க முடியாது. இதை ஒரு பெஸ்ட் ப்ரைஸாக கொடுத்தா ஒரு ஐடியா இருக்கு. வண்டி எப்படின்னா இருக்கு?
ஓகே. வண்டியில் த இன்ஜின்லேருந்து பாடியிலேருந்து எல்லாமே தெளிவாக இருக்கும்.
Okay okay okay
எதுவுமே அப்படியே வரும்.
okay. Tyre மட்டும் தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, மற்றபடி அவுட்லுக் சூப்பராக இருந்துச்சு.
ஆமாம், டயர் டயர் ஆமாம்,
நம்பர்லாம் பார்த்தா அருமையாக இருந்துச்சு. இருபத்தி நாலு இருபத்தி நாலு பார்த்தானே புரிஞ்சு.
ஃபேன்சி நம்பர்
சரி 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 சரி. ஏசியெல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்கானா?
ஏசி எல்லாமே ஓகேங்க.
Okay okay okay.
எடுத்து ஒரு ஜென்ரல் சர்வீஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
சரி, ரைட் ரைட் ரைட். சரி, இந்த வண்டிக்கு இப்போ செட்டில்மெண்ட் வாங்கிட்டு நேரம் நாளைக்கு இந்த வண்டி நாங்கள் ஆஃபராக போட்டுறோம், நீங்களே பாருங்க.
ஓகே.
சரி வாங்க, நான் செட்டில்மெண்ட் பேசிடலாம்.